بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவினுடைய பேரருளால் பெரும் கிருபையினால் தொழுகையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான சட்டங்களை தொடர்ந்து ஒரு வாரமாக பார்த்து வருகிறோம். தொழுகை ரொம்ப முக்கியமான வணக்கமாக இருப்பதனாலும் நிறைய பேருக்கு சந்தேகங்களும் கேள்விகளும் தொழுகையில் வருகின்ற காரணத்தினாலும் அது குறித்த சட்டங்களை செய்திகளை நாம் ஆரம்பமாக பார்த்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வாய்ப்பளித்தால் தொடர்ந்து அடுத்தடுத்த சட்டங்களை இன்ஷா அல்லாஹ் பதிவு செய்கிறேன். இதனுடைய முழுமையான நோக்கம் மக்களுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். குறிப்பாக மக்கள் அனைவரும் மார்க்கத்தினுடைய தெளிவை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் செய்யக்கூடிய தொழுகை போன்ற வணக்க வழிபாடுகள் சரியான முறையில் அமைய வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு பயான் கேட்கறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. குரானையும் ஹதீஸையும் தெரிந்து கொள்வதற்கு நிறைய வழிகள் வந்துடுச்சு. ஆனால் ஃபிக்குஹு சட்டங்களை, தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி, ஜக்காத்து போன்ற விஷயங்களில் நமக்கு எழக்கூடிய சந்தேகங்களை தெரிந்து கொள்வதற்கு வழிகள் ரொம்ப குறைவு. நிறைய யூடியூப் சேனல்களிலும் கூகுள் வெப்சைட்டுகளிலும் நிறைய செய்திகள் வருது. ஆனால் அதுவெல்லாம் மதுஹபினுடைய இமாம்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கொடுக்கக்கூடிய செய்திகளாகத்தான் இருக்கிறது. நான்கு மதுஹபினுடைய இமாம்களை பின்பற்றி அவர்கள் சொன்ன கருத்துக்களை அடிப்படையாக வைத்து சட்டங்களை மக்களுக்கு சொல்லக்கூடியவர்கள் ரொம்ப குறைவுதான். எனவே மதுஹபின் அடிப்படையில் இஸ்லாமிய சட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் தான் இந்த முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக இதை செய்யணும்னு ஆசை. அதற்கான எல்லா செட்டிங்குகளையும் வாங்கி வச்சுட்டேன். இருந்தாலும் இது நம்மால் செய்ய முடியுமா, இப்படி செய்கிறது சாத்தியமா, அல்லது தொடர்ந்து செய்ய முடியுமா என்ற பல கேள்விகளால் அதை அப்படியே கிடப்பில் போட்டேன். இப்போ அல்லாஹ்வினுடைய பேர் உதவியை கொண்டு இந்த விஷயத்தை தொடங்கி இருக்கிறேன். கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக செய்யப்படுகின்ற முயற்சியும் உழைப்பும் சாதாரணமானதல்ல. முதல்ல ஒரு விஷயத்தை பார்க்கணும், குரான் ஹதீஸ்லேருந்து அதை ஆய்வு செய்யணும், மதுஹபினுடைய கிதாபுகளை புரட்டி இமாம்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி அதை உள்வாங்கணும். ஒன்றுக்கு நாலு கிதாபுகளை பார்த்து அதில் உள்ள தகவல்களெல்லாம் சேகரித்து அதை வீடியோவாக எடுத்து ரெக்கார்ட் பண்ணி அதை எடிட்டிங் பண்ணி அந்த வீடியோவுக்கு இன்னும் அழகு சேர்த்து அதை பதிவிடுறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. யூடியூப் சேனல் வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு இது நல்லா தெரியும். ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிடுது. இதற்காக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்கிறது வந்து நேரத்தை நான் சொல்கிறேன். நிறைய நேரங்களை ஒதுக்கி செலவிட்டு அதற்கு பிறகு தான் இந்த விஷயத்தை செய்ய முடியுது. இதெல்லாம் செய்கிறதுக்கு காரணம் எத்தனையோ பேர் மார்க்கத்தை புரியாமல் இருக்கிறாங்க. மார்க்கத்தினுடைய சட்டங்களை விளங்கியும் விளங்காமல் அமல் செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சரியான ஒரு சட்டத்தை கொண்டு போய் சேர்க்கணும், மார்க்கத்தினுடைய தெளிவு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் மட்டும்தான். அதனால் வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இதை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்லேயும் பதிவு செய்கிறோம், ஃபேஸ்புக்லேயும் இதை போடுறோம். எதில் பார்த்தாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதை மற்றவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். விரும்பினா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சொல்லப்படக்கூடிய விஷயங்களில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்டில் அதற்கான விளக்கத்தை கேளுங்க. இல்லை எங்களுக்கு தொழுகையில் இந்த சட்டத்தை பற்றி தெரியணும், இதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் என்னால் முடிந்த அளவு என்னுடைய சக்திக்கு உட்பட்ட வகையில் அதற்கான பதிலை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு சொல்கிறேன். அல்லாஹ் நன்மைக்கு உதவி புரிவானாக. இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சட்டம், இமாம் ஜமாத்தில் ஒருத்தர் வந்து தாமதமாக சேர்றாரு. அவருக்கு ஒரு ரக்காத்தோ ரெண்டு ரக்காத்தோ அல்லது மூணு ரக்காத்தோ போயிடுது. இப்போ இமாம் அவருடைய கடைசி ரக்காத்தில் அத்தஹியாத்தில் உட்காரும் பொழுது லேட்டாக வந்து சேர்ந்தவருக்கு ஒன்று அது முதல் ரக்காத்தாக இருக்கும், அல்லது ரெண்டாவது ரக்காத்தாக இருக்கும், அல்லது மூணாவது ரக்காத்தாக இருக்கும். அத்தஹியாத்தை பொறுத்தவரை நமக்கு தெரியும், தொழுகையில் இரண்டு ரக்காத்துகளுக்கு மேற்பட்ட தொழுகைகள், அதில் இரண்டு இருப்புகள் இருக்கும். முதல் இருப்பில் அத்தஹியாத்து மட்டும் ஓதுவோம், ரெண்டாவது கடைசி இருப்பில் அத்தஹியாத்து ஓதுவோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே ஸலவாத்து ஓதுவோம், துவாக்களையும் ஓதுவோம். இப்போ இமாம் வந்து அவருடைய கடைசி ரக்காத்தில் அத்தஹியாத்தில் உட்கார்ந்துருக்கிறார். லேட்டாக வந்து சேரக்கூடியவருக்கு அது அவருடைய கடைசி ரக்காத்து இல்லை. இப்போ அந்த அத்தஹியாத்தில் அந்த இமாமை பின்பற்றி தொழக்கூடியவர் என்ன ஓதணும்? அத்தஹியாத்து, சலவாத்து, துவா எல்லாத்தையும் ஓதணுமா, அல்லது அத்தஹியாத் மட்டும் ஓதணுமா, அல்லது மௌனமாக இருக்கணுமா என்ற ஒரு கேள்வி, சந்தேகம் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. சொல்லப்போனால் இந்த சந்தேகம் எனக்கும் கூட இருந்துச்சு. அதற்கு பிறகு கிதாபுகளை பார்த்து இமாம்களுடைய கருத்துக்களை விளங்கி இன்ஷா அல்லாஹுவினுடைய உதவியை கொண்டு அமல் செஞ்சிட்ருக்கிறோம். இப்போ அந்த நேரத்தில் மாமூம் என்ன ஓதணும்? ஹனஃபி மதுஹபினுடைய ஆய்வு என்ன அப்படின்னு சொன்னால், இமாமினுடைய கடைசி ரக்காத்தில் அத்தஹியாத்தில் இருக்கும் பொழுது ஒரு ரக்காத்தோ அல்லது ரெண்டு ரக்காத்தோ அல்லது மூன்று ரக்காத்தோ இமாமோடு கிடைக்காமல் போய்விட்ட அந்த மாமூம் இமாமினுடைய கடைசி இருப்பில் அத்தஹியாத் மட்டும் ஓதுனா போதும், சலவாத்தோ அதற்கு பிறகு வரக்கூடிய துவாக்களோ ஓத வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், பின்னால் இருக்கக்கூடிய அந்த மாமூம் வந்து அத்தஹியாத் மட்டும் ஓதுறதா இருந்தால் அவர் சீக்கிரம் ஓதி முடிச்சிருவார். இமாம் அத்தஹியாத் ஓதுவார், சலவாத்து ஓதுவார், துவா ஓதுவார், நீண்ட நேரம் எடுத்துக்குவார். அது வரைக்கும் இந்த மாமூமும் என்ன செய்கிறது? அதுக்கு தான் அழகான ஒரு வழிமுறையை சொல்லித் தருகிறார்கள். அந்த மாமூமும் அத்தஹியாத் மட்டும்தான் ஓதணும். ஆனால் ஓதுகின்ற அந்த அத்தஹியாத்தை வேகமாக ஓதாமல் கொஞ்சம் ஸ்லோவாக மெதுவாக ஓதணும். இவர் அத்தஹியாத்தை மெதுவாக ஓதும் பொழுது இவர் ஓதி முடிக்கிறதுக்கும் இமாம் வந்து அத்தஹியாத்து சலவாத்து துவா ஓதி முடிக்கிறதுக்கும் நேரம் சரியாக இருக்கும். அந்த அளவிற்கு அவர் மெதுவாக ஓதிக்கொள்ள வேண்டும் என்று ஹனஃபி மதுஹபை சார்ந்த இமாம்கள் சொல்கிறார்கள். ஃபத்தாவா ஹிந்தியா என்ற ஃபத்வா நூலில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஷாஃபி மதுஹபை பொறுத்தவரை அந்த மாமூமு இமாம் ஓதுற மாதிரியே எல்லாத்தையும் முழுசாக ஓதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அத்தஹியாத்து சலவாத்து துவா எல்லாத்தையும் ஓதணும். ஏன்னா இமாமை பின்பற்றி தொழுகிற காரணத்தினால இமாம் செய்கின்ற அனைத்தையும் மாமூமும் அதை செய்ய வேண்டும். இமாமை முழுசா பின்பற்றி நடக்கணும். இமாம் எதையெல்லாம் செய்கிறாரோ அதை பின்தொடர்ந்து தொழக்கூடிய, பின்னால் நின்று தொழக்கூடிய மாமூமும் அதை செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸின் அடிப்படையில் ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர்கள் முழுசா எல்லாத்தையும் ஓதணும் அப்படின்னு சொல்லி அவங்க தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறார்கள். இது ஷாஃபி மதுஹபினுடைய பிரபலியமான நூலாக இருக்கக்கூடிய முக்னில் முஹ்தாஜ் என்ற கிதாபிலே இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வணக்க வழிபாடுகளை எப்படி செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்களோ, ஹதீஸ்களை ஆய்வு செய்து இமாம்கள் நமக்கு சொன்னார்களோ, அந்த அடிப்படையில் அழகாகவும் முழுமையாகவும் நேர்த்தியாகவும் செய்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.